எதிர்க்கட்சியின் முதல்வராகும் நயினார் நாகேந்திரன் அமித்ஷா அறிவிப்பு பேரதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனியார் செய்தி ஊடகம் ஒன்றிற்கு அளித்த சிறப்பு பேட்டியில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமையும். எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயம் அரசு அமைக்கும். அதில் பாஜக முக்கிய பங்கு வகிக்கும். தேர்தலில் நாங்கள் அதிமுக தலைமையின் கீழ் போட்டியிடுகிறோம். முதலமைச்சர் அதிமுகவிலிருந்து வருவார். அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் யாரையும் நான் ஒன்றிணைக்கவில்லை. அது அவர்கள் கட்சி குறித்த விஷயம். அவர்கள் தாங்களாகவே முடிவு எடுக்க வேண்டும். என் நம்பிக்கை என்னவென்றால் அதிமுக மற்றும் பாஜக, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி மிகவும் வலுவான நிலையில் இருக்கிறது என்று கூறினார் அமித்ஷா. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக அங்கம் வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அரசு அமையும் என்றும் ஆட்சியில் பங்கு என்கிற வகையிலும் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது அதிமுகவினரை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. காரணம், சில தினங்களுக்கு முன்னர் தான் edappati palanisami இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றுதான் கூறினேன், கூட்டணி அரசு என கூறவில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அந்த நிலையில்தான் பாஜக அங்கம் வகிக்கும் கூட்டணி அரசு அமையும் என அமித்ஷா பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதேபோல் அதிமுகவிலிருந்துதான் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என்று கூறிய அமித்ஷா, கூட்டணி ஆட்சி அமைந்தால் எடப்பாடிதான் முதல்வர் என்று உறுதியாக கூறவில்லை. அப்படி இருக்கும்போது வேறு யாரையும் முதல்வர் வேட்பாளராக நிறுத்த பாஜக திட்டமிட்டுள்ளதா எனவும் அரசியல் வட்டாரத்தில் புகைச்சல் கிளம்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி விவகாரம் குறித்து அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியுடன் பேசி முடிவெடுப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் edappati palanisami தான். எங்கள் கூட்டணியை எந்த காலத்திலும் அவர்களால் பிளவுபடுத்த முடியாது. குறிப்பாக பாஜக அதிமுக கூட்டணியை அமித்ஷா அறிவித்ததிலிருந்தே திமுகவினர் பயத்தில் என்னென்னவோ பேசி வருகின்றனர். கூட்டணி ஆட்சியை பொறுத்தவரையில் அமித்ஷாவும் இபிஎஸும் பேசிக் கொள்வார்கள் என்று தெரிவித்தார் நயினார் நாகேந்திரன். மேலும் என்டிஏ கூட்டணியில் தவெக இணையுமா என்ற கேள்விக்கு நயினார் நாகேந்திரன் நல்லதே நடக்கும் என்றும் பதிலளித்தார். அது மட்டுமில்லாமல் அதிமுக கட்சியை பாஜகவிடம் அடகு வைத்தார் என்று எடப்பாடியை கிண்டல் செய்து பல அரசியல் புள்ளிகள் எடப்பாடியை கடுமையாக விமர்சித்து வந்தார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாமலே இருந்து வந்த எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அமித்ஷா அதிமுகவிற்கு தலைமை நயினார் நாகேந்திரன் என்பது போல இவர் பேசியிருப்பது ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. இதனால் edappati palanisami அவர்கள் அவசர கூட்டம் நடத்தி அதிமுக பாஜக கூட்டணியை ரத்து செய்ய பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அநேகமாக தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணி ரத்து செய்யப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அமித்ஷா பேசியது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.